இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் ஊழியங்கள் மூலம் அநேக வாலிபர்கள் தங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்காக அர்ப்பணித்தது மட்டுமல்லாது ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கவும் தொடங்கிவிட்டனர் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை.
ஒரு மனுஷன் செஞ்சா 10 முறை thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்டவருக்கு நிறைய நேரம் thanks சொல்ல மறந்து போயிடுறோம்.
Hello friends, praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியின் மூலமா தேவன் உங்களோடு பேசி வருகிறார், உங்களது தேவைகளை சந்தித்து வருகிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்போதான் இந்த வருடம் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள இந்த வருடத்தோட இறுதிக்குள்ள நம்ம வந்துட்டோம். இது வரைக்கும் தேவன் நம்மளை கிருபையாக வழிநடத்தி வந்திருக்கிறார். ஒவ்வொரு ஆபத்தின் சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாத்து பத்திரமாக வழிநடத்தி வந்திருக்கிறார். நம்மளுடைய தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறார். இந்த தேவனுக்கு நாம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நமது இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவர் பல்வேறு காரியங்களை செய்து வருகிறார். இந்த வருடத்துல நிறைய காலேஜஸ், ஸ்கூல்ஸ்ல யூத் மீட்டிங் நடத்த ஏசப்பா உதவி செஞ்சாங்க. அதன் மூலமா நிறைய யூத்ஸை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த முடிஞ்சிச்சு. இப்போதும் அந்த யூத் மீட்டிங்ல எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, ஆண்டவர் எவ்வளவு அற்புதங்களை செஞ்சாங்க, எப்படி ஆண்டவர் வழி நடத்தினாங்க என்பதை ஒரு ஷார்ட் வீடியோ மூலம் பார்க்கலாம் வாங்க.
வாலிபர் ஊழியம் 2021ஆம் ஆண்டு முதல் 2030ஆம் ஆண்டிற்குள் 50 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கவும் 5 கோடி ஆத்துமாக்களை ரட்சிப்பிற்குள் நடத்தி பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க வேண்டும் என்பதே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் பிரதான தரிசனமாகும். அதில் 10 ஆண்டுகளில் 8 கோடி வாலிபர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து 80 லட்சம் வாலிபர்களை கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் எழுப்ப வேண்டும் என்பது இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் ஊழியத்தின் உன்னத தரிசனமாகும். 80 லட்சம் வாலிபர்களை ரட்சிப்பிற்குள் நடத்த 80 லட்சம் மணி நேரம் ஜெபிக்க வேண்டும் என்கிற இலக்கோடு ஜெபத்துடன் இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் ஊழியங்கள் செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த வருடம் 37,46,230 பேருக்கு சுவிசேஷம் அறிவிக்கவும் 5,79,096 மணி நேரங்கள் ஜெபிக்கவும் தேவன் கிருபை செய்தார். அச்சீவர்ஸ் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கென்று ஒவ்வொரு வருடமும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் அச்சீவர்ஸ் கூடுகை நடைபெற்று வருகிறது. இந்த வருடமும் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஆந்திரா மாநிலங்களில் நடத்த தேவன் கிருபை செய்தார். தேர்வை குறித்த பயம், நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க ஆலோசனை, மருத்துவ டிப்ஸ் கொடுத்ததின் மூலம் நம்பிக்கை பெற்று புது நம்பிக்கையுடன் கடந்து சென்றார்கள். இந்த வருடம் சுமார் 15 இடங்களில் நடைபெற்ற அச்சீவர்ஸ் கூடுகை மூலமாக சுமார் 7487 மாணவ மாணவியர் கலந்து கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பள்ளி கல்லூரி கூடுகை தென் மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் சுமார் 79 பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று மாணவர்களுக்கு இயேசுவின் அன்பை அறிவித்ததோடு கல்வி கற்பதன் அவசியத்தையும் படிப்பில் பின்தங்கிய மாணவ மாணவியரை ஊக்கப்படுத்தி அவர்களும் சாதனையாளர்களாக மாற முடியும் என்பதையும் எடுத்துச் சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்க தேவன் கிருபை செய்தார். இந்த வருடம் மட்டும் 21,677 மாணவ மாணவியருக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்க தேவன் வழிவாசலை திறந்து கொடுத்தார். வாலிபர் எழுப்புதல் பெருவிழா. எழுப்புதலை பிரகடனப்படுத்துவதற்காக கர்த்தருடைய ஊழியருக்கு தேவன் கொடுத்த திட்டத்தின்படி மே மாதம் 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்தில் வைத்து 50 பெருவிழாக்களை நடத்த தேவன் கிருபை செய்தார். வாலிபர்களுக்கென்று பிரத்யேகமாக வாலிபர் பெருவிழா நடத்த தேவன் சித்தம் கொண்டு 7 நாட்களும் கடைசி கால எழுப்புதலுக்கான செய்திகள் அளிக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் சுமார் 600 வாலிபர்கள் கலந்து கொண்டனர். 7 நாட்களும் 4143 வாலிபர்கள் கலந்து கொண்டதில் 242 வாலிபர்கள் புதிதாக இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். 240 பேரை புதிதாக தேவன் தமது ஆவியினாலே அபிஷேகம் பண்ணி அனுப்பினார். பலவிதமான பாவ கட்டுகளோடும் பிரச்சனைகளோடும் வந்த வாலிபர்களுக்காக ஆலோசனை கொடுத்து ஜெபித்ததில் 518 பேர் விடுவிக்கப்பட்டு சாட்சியாக கடந்து சென்றனர். வாலிபர் எழுப்புதல் கூடுகைகள். இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் ஊழியத்தின் மூலம் 8 கோடி வாலிபர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுமானால் கிராமங்கள் பட்டணங்கள் தோறும் சுவிசேஷம் அறிவிக்கின்ற வாலிபர்கள் எழும்ப வேண்டும் என்கிற தரிசனத்தோடு தாலுகாக்கள், கிராமங்கள், மாவட்டங்கள் தோறும் சென்று வாலிபர்களுக்கென்று கூடுகைகள் நடத்தப்பட்டதில் சுமார் 6339 வாலிபர்களை ஆதாயப்படுத்த தேவன் கிருபை செய்தார். இக்னைட்டர்ஸ் மந்த்லி ஃபெலோஷிப் எழுப்புதலை பரவச் செய்யும் வாலிபர்களுக்கான மாதாந்திர வாலிபர் கூடுகை. வாலிபர்களை சேனையாக எழுப்பவும் வாலிபர்கள் எழும்பி ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற தரிசனத்தோடு ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டில் 36 இடங்களிலும் மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் என 41 இடங்களில் இக்கூடுகை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் தங்களுடைய ஆவி ஆத்துமாவில் புது பலன் பெற்று தங்கள் கிராமங்களில் சென்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி வருகிறார்கள் இந்த வாலிபர்கள். ஒவ்வொரு மாதமும் சராசரியாக 1575 இக்னைட்டர்ஸ் கூடி ஜெபித்து வருகிறார்கள். மவுண்ட் சீனாய் கடைசி கால எழுப்புதலில் வாலிபர்கள் தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்களாகவும் அழிந்து கொண்டிருக்கும் ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற சேனைகளாகவும் எழும்ப வேண்டும் என்கிற தரிசனத்தோடு ஏற்படுத்தப்பட்டு கடந்த 15 ஆண்டுகளாக தீபாவளி தினத்தன்று மவுண்ட் சீனாய் கூடுகை பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த வருடமும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் உள்ள 33 இடங்களில் நடத்த தேவன் கிருபை செய்தார். இதில் சுமார் 6500 பேர் ஒரு நாள் முழுவதும் உபவாசத்தோடு ஜெபிக்க கூடி வந்தார்கள். வாலிபர் உலகம் பத்திரிகை ஊழியம்.
கடந்த 2009 ஆண்டு முதல் வாலிபர்களுக்கென்று தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளில் சுமார் 20,000 பிரதிகள் அச்சிடப்பட்டு அனுப்பப்பட்டு வருகிறது. தெலுங்கு, கன்னடம் மற்றும் பெங்காலி மொழிகளில் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பதிவிறக்கம் செய்து வாலிபர் உலகம் பத்திரிகையை படித்து பயன்பெற்று வருகிறார்கள். மீடியா ஊழியங்கள். இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் உலகம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக சாட்சிகள், குறும்படங்கள், பாடல்கள், கனவு பாதை, உண்மையை தெரிஞ்சுக்கோ, சகோதரர் mohanclazarus அவர்களின் சிறப்பு தேவ செய்திகள் என வாலிபர்களுக்கான பிரத்யேகமான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இந்த வருடம் ஆராதனையும் அனுபவமும், வாதம் விவாதம், எழுப்புதல் சுவடுகள் என்று பலவிதமான நிகழ்ச்சிகள் வாலிபர்களுக்காக சுவிசேஷம் அறிவிக்கும் வகையிலும் எழுப்புதலை பரவச் செய்யும் வகையிலும் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இந்த வருடம் ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரை மட்டும் 14,85,802 பேர் இந்நிகழ்ச்சியை பார்த்து பயனடைந்துள்ளனர். மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ரிவைவல் இக்னைட்டர்ஸ் லைவ் நிகழ்ச்சி நேரலையாக ஒளிபரப்பப்படுவதில் சுமார் 10,000 வாலிபர்கள் நேரலையில் பார்த்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை கனடா மற்றும் ஹிந்தி மொழிகளிலும் இந்நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. இயேசு விடுவிக்கிறார் வாலிபர் ஊழியங்கள் மூலம் அநேக வாலிபர்கள் தங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்காக அர்ப்பணித்தது மட்டுமல்லாது ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கவும் தொடங்கிவிட்டனர் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் வீடியோ பார்த்தீங்களா? நம்முடைய ஏசப்பா எவ்வளோ பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செஞ்சுருக்காங்க. நீங்களும் இருக்கிற இடங்கள்ல ஆண்டவர் உண்மையாக தேடும்போது உங்களையும் ஆண்டவர் யூத்ஸ்க்காக வல்லமையாக எழும்ப உங்களை பயன்படுத்துவாங்க. இப்போதும் சகோதரர் Avinash அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
Praise the Lord. வாலிபர் உலகம் நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த மாதம் ஒரு கிறிஸ்மஸ் மாதமாக இருக்கிறதுனால ஒரு பண்டிகையின் மாதம், ஒரு பண்டிகையின் சந்தோஷத்தோடு நீங்க இருக்கிறீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா? இந்த ஆண்டு முழுவதும் வாலிபர்கள் மூலியமாய் கர்த்தர் செஞ்ச ஊழியம் இது. நாங்கள் வாலிபர் ஊழியத்தில் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஊழியத்தை தேவன் கிருபையாய் தயவாய் அநேக வாலிபர்களை எழுப்பி செய்ய வச்சிருக்கிறார். முதல்ல வாலிபர்கள்லாம் அவங்க ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க அவங்க காரியம் செய்வாங்க, அவங்க செல்ஃபோன் பார்ப்பாங்க, அவங்க விருப்பம் போல வாழுவாங்கன்னு சொன்ன நாட்கள்லாம் போய் ஆண்டவர் ஒரு ஜெப அபிஷேகம், ஒரு ஜெப எழுப்புதல், ஒரு சுவிசேஷ எழுப்புதல், ஒரு வல்லமையின் வரம், ஒரு ரட்சிப்பின் எழுப்புதல்லாம் கட்டவிழ்த்து விட்டதுனால அநேக வாலிபர்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல மணி நேரங்கள் ஜெபிக்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறாங்க? அவங்க ஜெபிச்சு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சு லட்சக்கணக்கான வாலிபர்களுக்கு அவங்களே போய் சுவிசேஷம் அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் இந்த ஆண்டு முழுவதும் பார்க்கும் பொழுது நிறைய இந்த அச்சீவர்ஸ் கூடுகை நடத்தும் பொழுது நிறைய பிள்ளைங்க, இயேசு அறியாத பிள்ளைங்க பயபக்தியோடு வந்து எனக்கு பயமாக இருக்குது எக்ஸாமை குறிச்சுன்னு சொல்லி அந்த ஜெபிப்பாங்க. அந்த ஜெபத்தை முடிச்சுட்டு போகும்போது, அந்த கூடுகையை முடிச்சுட்டு போகும்போது ஒரு பெரிய சந்தோஷம். ஏசப்பா என் பயத்தை நீக்கிட்டாரு, எனக்கு ஒரு நம்பிக்கையை தந்துட்டாரு. அந்த கூடுகை மூலமா ஒரு பெரிய அசைவு ஆண்டு உண்டாக்குனாரு. ஆங்காங்கே தமிழ்நாடு முழுவதும், ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு நார்த் இந்தியா நிறைய இடத்துல ஆண்டவருடைய ஊழியங்களை வாலிபர் மத்தியில் செய்யும் பொழுது அநேக வாலிபர் ரட்சிப்பை புதுப்பிக்கும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷம். நாங்கள் இழந்து போன ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம், எங்கள் ஆவிக்குரிய அனுபவத்தை மறுபடியும் புதுப்பிச்சு கொண்டோம், எங்கள் வரங்களை கர்த்தர் தந்திருக்கிறான்னு சொல்லி சந்தோஷமா சொல்லி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்தினாங்க. இது எல்லாவற்றுக்காக ஆண்டவரை துதிக்கிறோம். அநேகர் வாலிபர் ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பக்கம் நம்ம நன்றி சொல்றோமா, இந்த ஆண்டு முழுவதும் செஞ்ச எல்லா நன்மைக்கு நம்ம நன்றி சொல்லும் போது ஒரு வார்த்தை தான் அவங்களோட பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் இருதயத்தை பாரப்படுத்தினார். அது சங்கீதம் 103வது அதிகாரத்துல முதல் 2 வசனம் பாருங்களேன். சங்கீதம் 103 முதல் 2 வசனங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தாவீது இந்த சங்கீதத்தை சொல்லுகிறாரு. இந்த சங்கீதத்தை தாவீது எப்ப சொல்றாரு, எப்ப பாடலாய் பாடினார்னா, வேத வல்லுநர்கள் சொல்றாங்க அவருடைய முதிர் வயதுல, when David was old, David is writing the Psalms அப்படின்னு சொல்லி ஸ்காலர்ஸ் சொல்றாங்க. தாவீது நினைச்சு பார்க்கிறாரு, தன் வாழ்க்கையில ஆண்டவர் எவ்வளோ நன்மை செஞ்சாரு, நான் எங்க இருந்தேன், நான் எவ்வளோ கீழே இருந்தேன், எப்படி எப்படி என் ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு சொல்லி ஆண்டவரை துதிச்சு நன்றி சொல்லி பாடுகிற ஒரு சங்கீதம் தான் 103வது சங்கீதம். என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி அப்படின்னு தன் ஆத்துமாவோட பேசுகிறார். தாவீது அடிக்கடி தன்னோடு பேசுகிற ஒரு அனுபவம் உள்ளவர். அவர் சோர்ந்து போயிட்டாருன்னா தன் ஆத்துமாட்ட பேசுவார், ஆத்துமாவே நீ பயப்படாத, கர்த்தர் இருக்கிறார் அப்படி பேசுகிற தாவீது இப்போ இந்த ஆத்துமாட்ட சொல்றாரு, நீ கர்த்தரை துதி, கர்த்தரை ஸ்தோத்திரி. ஏன்னா எவ்வளோ செஞ்சிருக்காரு, என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. 3ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் ஒரு மன்னிச்சிருக்கிறாரு. வசனம் பாருங்களேன், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சிட்டாரு. அவர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறாரு. நீ அதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். என்ன தப்பு பண்ணிட்டார் தாவீது? அப்படி தாவீது யாரு? கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். தாவீது கர்த்தரை பார்த்து பார்த்து ஆண்டவருக்கு என்ன பிரியம், ஆண்டவருக்கு என்ன செஞ்சா அவர் சந்தோஷப்படுவார்னு பார்த்து பார்த்து செய்கிற ஒரு மனுஷன்தான் தாவீது. இல்ல ஒரு சின்ன காரியமோ பெரிய காரியமோ தாவீது கர்த்தர் சொல்லாம செய்ய மாட்டார். அப்படிதான் தாவீது ஆண்டவரோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு தேவ மனிதர். அப்படி இருந்த தாவீது எல்லாவற்றிலையும் கர்த்தரை விசாரிக்கிற ஒரு தாவீது. வசனம் சொல்லுகிறது, ஒரே ஒரு நாள் கர்த்தரை விசாரிக்க தவறிட்டாரு. 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லுகிறது, ராஜாக்கள் யுத்தம் பண்ணுகிற ஒரு காலம். மறு வருஷம், 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் முதல் வசனம், மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்த பொழுது It is very clear that it is the time for kings. They have to rise up and do the war. ராஜாக்கள் எழும்பி யுத்தம் பண்ணணும். நிறைய யுத்தம் பண்ணது தாவீது யோவாப் அனுப்பிடுவார், படைகளை அனுப்பிடுவார், முழு டீம் அனுப்பிடுவார். ஆனால் இந்த முறை தாவீது தான் போகணும். தாவீது தான் போய் யாரை வீழ்த்தணும்? அம்மோன் புத்திரரை வீழ்த்தணும். அதுக்கப்புறம் வந்து ராப்பாவை முற்றுகை போடணும். இந்த காரியத்தை கர்த்தர் யாருக்கு வச்சிருந்தார்னா தாவீதுக்கு வச்சிருந்தார். David has to go. ஆனா இந்த ஒரே ஒரு நாள் தாவீது எழும்பி போகாம தன் அரண்மனையிலே இருந்து விட்டார். எருசலேம்ல இருந்து விட்டதுனால நடந்த காரியம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். A deliberate sin, ஒரு துணிகரமான ஒரு பாவத்தை தாவீது செஞ்சிட்டார். அது வரைக்கும் எல்லாம் விசாரிச்சு செய்யற தாவீது, கர்த்தருடைய இருதயத்தை துக்கப்படுத்தக்கூடாதுன்னு யோசிக்கிற தாவீது, அவ்வளோ நேசிச்சு செய்யற ஆண்டவருடைய பிரசன்னத்தை விரும்புகிற தாவீது இந்த ஒரே ஒரு நாள் தவறிட்டாரு. ஒரு ஃபர்ஸ்ட் ஃபால் ஆஃப் டேவிட்னு சொல்லலாம். தாவீதுடைய ஒரு முதல் வீழ்ச்சின்னு கூட இந்த சம்பவத்தை சொல்லலாம். அவன் எதிர்பார்க்கவே இல்லை நடந்துரும்னு. அப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டு மனம் உடைஞ்சு போய் கிடக்கிறான். அதுக்கு அடுத்த அதிகாரத்துல 12ஆம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, 13ஆம் வசனத்துல, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சேன்னு அறிக்கையிட்டு அவர் மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடி கர்த்தர் உன் பாவத்தை நீங்க செய்தார். தாவீது செஞ்சது ஒரு பெரிய பாவம், ஒரு பெரிய தப்பு. ஆனா போய் அவன் கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்ல, இது பெரிய தப்பு அப்படி சொல்லி ஆண்டவர் ஒதுக்காம அவன் பாவத்தை மன்னிச்சு அவனை சாகாதபடி அந்த பாவத்தை ஆண்டவர் நீங்க செய்தார். அந்த பாவத்தை ஆண்டு நீங்க செய்தார். பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சிட்டார். சரி, தாவீதின் இருதயத்துக்கு ஏற்றம் தவறிட்டான், தெரியாம செஞ்சிட்டான்னு சொல்லி அந்த பாவத்தை அவனுக்கு மன்னிக்கிறார். இதை வாசிக்கும் போது என்னுடைய இருதயத்தில் ஆண்டவர் பேசினார். இந்த வருஷ ஆரம்பத்துல எத்தனை முறை நம்ம பொருத்தனை பண்ணியிருப்போம். ஜனவரி முதல் மாதம் ஒரு பொருத்தனை, ஆண்டவரே நான் இப்படி ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவர் நான் அந்த காரியம் செய்வேன், 2025 நான் இப்படி ஊழியம் செய்வேன், இப்படி உங்களுக்காக உங்களை சந்தோஷப்படுத்துவேன், உங்களை மகிமைப்படுத்துவேன்னு எத்தனை பொருத்தனை பண்ணி எல்லாவற்றையும் தவற விட்டுட்டு ஒரு சில நேரத்தில் ஆண்டவர் துக்கப்படுத்துகிற மாதிரி நடந்துட்டோம், அவர் வேதனைப்படுத்துகிற மாதிரி நடந்துட்டோம். நமக்கே நம்மளை குறித்து ஒரு பெரிய கவலை வந்துச்சு. ச்சே, நானா அதை செஞ்சேன், நானா அந்த தப்பு பண்ணிட்டேன், ஐயோ நானா அந்த பாவத்தை செஞ்சுட்டேன்னு நிறைய முறை மனசு பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ போய் நம்ம ஆண்டோட சமூகத்தில், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம், தவறிட்டோம், தவறிட்ட ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, பல முறை நீங்கள் எச்சரிச்சிங்க, இது செய்யாத, கவனமாறு, இது உன்னோட பாவத்துக்கு கொண்டு போயிடும், உன்னை வீழ்ச்சி கொண்டு போயிடும்னு பல முறை ஆண்டவர் எச்சரித்தோம். தவறி போய் செய்யும் பொழுது மறுபடியும் ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லும் போது நம்ம பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சார். இந்த பாவத்தை மன்னிச்சு அந்த குற்றமான சாட்சி எடுத்துட்டார். நிறைய நேரம் நமக்கு ஞாபகம் வரும், பார்த்துருக்கீங்களா? ஐயோ தப்பு பண்ணிட்டோம், ஐயோ தப்பு செஞ்சிருக்க கூட செஞ்சிட்டோன்னு அந்த குற்றமான சாட்சி இருக்கும். ஆனால் எப்போ நம்ம போய் ஆண்டவர்கிட்ட முழுமையாய் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டபோது நம்ம பாவத்தை மன்னிச்சு அந்த அக்கிரமத்தை எடுத்துட்டார்.
சத்துரு வந்து கிளைம் பண்ண முடியாது. அப்படின்னு சொல்லி, உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன், நான் உன் பாவத்தை என் முதுகுக்கு பின்னாடி போட்டேன், நான் பார்க்க மாட்டேன். உன் பாவத்தை சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டேன், நான் அதை பார்ப்பதில்லை. நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், உன் அக்கிரமத்தை எல்லாம் நீக்கிட்டேன். தாவீது அழுறாரு 51ஆம் சங்கீதத்துல, ஆண்டவரே என்ன கழுவுங்க, இயேசுப்புள்ளால கழுவுங்க, ஆண்டவரே உமக்கு விரோதமாக நான் பாவம் செஞ்சுட்டேன் அழுறார். அழுது அந்த கார்த்திகைக்கும் போது ஆண்டவர் உண்மையான மனம் திரும்புதலை பார்த்து அவனை மன்னிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம மன்னிச்சிருக்கிறார். நம்ம செஞ்ச பாவம் பெரிய பாவம், கர்த்தர் அறிஞ்ச பிறகு செஞ்ச பாவம் பெரிய பாவம். அவர் ஆராதிச்சு அபிஷேகம் பண்ணப்பட்டு எல்லாம் பண்ணப்பட்ட பிறகு ஒரு சின்ன சின்ன காரியம் செய்வது அவரை துக்கப்படுத்தியிருக்குது. ஆனாலும் நீங்க போய் கேட்கும் பொழுது அன்று மன்னிச்சிருக்கிறார். அந்த மன்னித்த தேவனுக்கு நன்றி சொல்லலாமா? அந்த மன்னிச்ச அந்த பாவத்தின் பாரத்தை எடுத்துட்டார் பார்த்தீங்களா? அந்த பாவத்தின் அந்த ஒரு பெரிய வேதனையை எடுத்துட்டார் பார்த்தீங்களா? அதான் ஆண்டவருடைய அன்பு. சொல்ல, நான் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கிட்டேன். அதனால தாவீது துதிக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குதா? இந்த பாவம் மன்னிக்கப்பட்ட அனுபவம் இருக்குதா? உங்களை மன்னிச்சிருக்கிறார்ல. ஒரு துக்கத்தோட சர்ச்சுக்கு போனீங்க, ஐயோ ஏசப்பா நான் பாவம் பண்ணிட்டேன்னு சபைக்கு போயிருப்பீங்க, போய் ஆராதிச்சிருப்பீங்க, கண்ணீர் வடிச்சிருப்பீங்க. ஆண்டவர் பேசிருப்பார், மகனே நான் உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன், மகளே நான் உன் பாவத்தை மன்னிச்சிட்டேன், நீ துக்கமா இருக்காத, நீ எழும்பு, நீ என் பிள்ளை, நீ அழாத. நம்ம கண்ணில் கொஞ்சம் கண்ணு கலங்கினாலே ஆண்டவருடைய உள்ளம் பாதிக்கிற அளவுக்கு நம்மளை நேசிக்கிறார் பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட தேவன் எங்க கிடைக்கும்? அதனால் ஆண்டவரை அக்கிரமங்களை மன்னிச்சதுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். ரெண்டாவதாக தாவீதுக்கு என்ன, எதுக்காக துதிக்கிறாரு? அந்த அடுத்த வசனம் பாருங்களேன், 4ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. தாவீதுடைய வாழ்க்கையில பல காரியத்துல அவனை கர்த்தர் பாதுகாக்கிறார். முதல்ல தேவன் மன்னிக்கிறார், ரெண்டாவது பாதுகாக்கிறார். வனாந்திரத்துல இருக்கிறான், சிங்கங்களுக்கும் கரடிகள் மத்தியிலும் காட்டு விலங்குகள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் பாதுகாக்கிறார். ஏலா பள்ளத்தாக்குல கோலியாத்துக்கு முன்பாக நிற்கிறான். ஒரு சின்ன சிறுவனாய், ஒரு இளைஞனாய் நிற்கிறான். அவனுடைய ஈட்டியும் மேல விழுந்தாலும் செத்து போயிடுவான். ஆனா கர்த்தர் அவனை அங்க பாதுகாக்கிறார். சவுலுடைய அரண்மனையில 2 முறை ஈட்டியை ஓங்கி எய்றாங்க, கர்த்தர் பாதுகாக்கிறார். வேத வல்லுநர் ஸ்காலர்ஸ் சொல்றாங்க, 14 முறை இந்த மாதிரி பல அனுபவங்கள், இந்த மாதிரி குறிப்பிட்ட அந்த ஆபத்துகள்ல கர்த்தர் அவனை பாதுகாத்திருக்காரு. அதுல குறிப்பா ஒரு சம்பவம் 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ண போறாங்க. அந்த யுத்தம் பண்ண போகும்போது பெலிஸ்தரோடு தாவீது யுத்தம் பண்ணும்போது தாவீது விடாய்த்து போகிறான். வசனம் சொல்லுகிறது, தாவீது விடாய்த்து போனான். யுத்த புருஷன் தாவீது. அவ்வளோ சீக்கிரம் தாவீது டயர்டாக மாட்டான். ஒரு நாள் முழுவதும் யுத்தம் பண்ணுகிறவன் தான் தாவீது. அவ்வளோ சீக்கிரம் தாவீதுக்கு சோறு வராது. ஆனா அந்த நாளில் விடாய்த்து போயிட்டான். விடாய்த்து போன உடனேமே வசனம் சொல்லுகிறது, 16வது வசனம் 21வது அதிகாரம் 2 சாமுவேல்ல, அப்பொழுது 300 சேக்கல் நிறை வெண்கலமான ஈட்டியை பிடிக்கிறவனும் புது பட்டயத்தை தன் அறையிலே கட்டி கொண்டவனுமான இஸ்பி பெனோப் என்னும் ராட்சத புருஷரில் ஒருவன் தாவீதை வெட்ட வேண்டும் என்றிருந்தான்.
அந்த யுத்தத்துல வரும்போது, பெலிஸ்தர் வரும்போது எஸ்பி பெனோப்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் இடது கை பழக்கம் உள்ள ஒரு ராட்சதன். அந்த ராட்சத வம்சத்துல வந்தவன். எப்படி கோலியாத் ஒரு ராட்சதனோ அதே போல ராட்சத வம்சத்துல வந்துடுவான். 300 சேக்கல் ஈட்டி வச்சிருப்பானோ, அவ்வளவு பெரிய ராட்சதனா இருக்கிறான். அவனுடைய முழு எண்ணமும் தாவீதை கொலை செய்யணும், தாவீதை வேதனைப்படுத்தணும், தாவீதை கொலை பண்ணிட்டா அந்த முழு இஸ்ரவேலும் சரிஞ்சிரும் சாஞ்சிரும் சொல்லி தாவீதை நோக்கி வரான். அவனுடைய இடுப்புல புது பட்டயத்தை வச்சிருக்கிறான். பட்டயனாலே பயன்படுத்தப்பட்ட பட்டயம் தான் ஷார்ப்பா இருக்கும், எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஒரு யுத்த புருஷனா அவன் யூஸ் பண்ற பட்டயத்தான் எப்போ கொண்டு போவான். ஆனா இவன் எப்படின்னா யூஸ் பண்ற பட்டயத்தை வச்சிருக்கிறான், தாவீதுக்காகவே ஒரு புது பட்டயத்தை இடுப்புல வச்சிருக்கிறான். That only for David. இந்த பட்டயம் தாவீதுக்கு மாத்திரம்தான். நான் சண்டை போடுவேன் இன்னொரு பட்டயத்தை வச்சு, ஆனா தாவீதை கொல்லணும்னு வரும்போது இந்த பட்டயத்தை எடுப்பேன்னு சொல்லி அப்படி வைராக்கியமாய் ஒரு வெறித்தனமாய் தாவீதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். 17ஆம் வசனத்துல செருயாவின் குமாரனாகிய அபிசாய் ராஜாவுக்கு உதவியாக வந்து பெலிஸ்தனை வெட்டி கொன்று போட்டான். அங்க அபிசாய் வருகிறார். கர்த்தர் அபிசாயை கவனிச்சு அபிசாய் வந்து பார்த்து தாவீதை காப்பாற்றார். ஒரு அந்த மரணத்துக்கும் தாவீதுக்கும் ஒரு சின்ன கேப் தான். கர்த்தர் பாதுகாத்தார். அவன் அவ்வளோ ஆயத்தமா வரான். புது பட்டயம், தாவீதை மாத்திரம்தான் ஃபோக்கஸ் பண்ணி வரான். எத்தனை பேர் சண்டை போடும் போது அவனை கொன்னா போதுன்னு வரான். கர்த்தர் அவனை பாதுகாத்தார். நம்ம வாழ்க்கையில இந்த ஆண்டு 25 ஆண்டு முழுவதும் எத்தனை முறை டிராவல்ஸ், எத்தனை காரியங்கள் கர்த்தருடைய பாதுகாப்பு இருந்துச்சுல. நம்ம சுற்றிலும் கொள்ள நோய்கள், பொல்லாப்புகள், வாதைகள் நிரம்பி இருக்குது. எங்க பார்த்தாலும் ஒரு ஃப்ளூன்னு சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் ஒரு டிசீஸ் சொல்றாங்க, புது புது வியாதிகள் வந்து கொண்டே தான் இருக்குது. ஆனா உங்களுடைய வீட்டுல அதை அண்டாதபடி கர்த்தர் பாதுகாத்தாரே, நன்றி சொல்லுங்க. பாதுகாத்தாரே. ஐயோ, யாருக்கு ஃபோன் பண்ணி ஜோம் பண்ணிக்கிங்க, என்னுடைய குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு, ஜோம் பண்ணிக்கிங்க, என் ஹஸ்பண்டுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா கர்த்தர் நம்ம குடும்பத்தை பாதுகாத்திருக்கிறாரே, உங்களை பாதுகாத்திருக்கிறாரே. ஏதோ ஒரு கிருபை, ஏதோ உங்க மேல ஒரு அன்பு பிரியம், கர்த்தர் உங்களை பாதுகாத்திருக்கிறார். எல்லா பொல்லாப்புல இருந்தும், எல்லா விதமான அந்த சூழ்நிலையிலிருந்தும் ஆண்டவர் பிராணனை அழிவுக்கு மீட்டி, அந்த ஒரு நிமிஷம் அபிஷாய் பார்க்கலன்னா தாவீது மரித்து போயிருப்பான். கர்த்தர் அங்க இறங்கி அபிஷாய்க்கு அந்த ஞானத்தை வந்து பார்த்தாரு. இதே போல உங்க குடும்பத்தை நடந்திருக்குதா? அண்ணா, ஒரு நிமிஷம் நாங்கள் சரியா ஹாஸ்பிட்டல் போகலாம் மிஸ் ஆயிருக்கோம். ஒரு சின்ன காரியத்தை நான் கவனிக்கலைன்னா ஒரு பெரிய ஆபத்தாயிருக்கிறோம். வாகனத்துல போகும் அப்படி ஆயிருக்கும். பல முறை நடந்திருக்கு. கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. உங்களை பாதுகாக்கிறார். உங்களை இரவும் பகலும் பாதுகாக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. 24/7 God is protecting us. ஆண்டோடைய பாதுகாப்பில் நம்முடைய, நான் அதை உணர்ந்தேன். ஒரு நாள் ஊழியத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனக்குறைவா படிக்கட்டில் வரும்போது சறுக்கி விழுந்துட்டு படிக்கட்டில் நான் விழுந்த ஃபோர்ஸில் என் கண்ணும் படிக்கட்டில் அடிச்சுது. நான் விழுந்ததை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்க, ஐயோ பெரிய அடிபட்டிருக்கோன்னு. நான் எழும்பும் போது சின்ன ஒரு கீறல் தான், அவ்வளோதான். சின்ன ஒரு கீறல் கட், அவ்வளோதான். நான் விழுந்ததுக்கு என் ஃபேஸ் அடிபட்டிருக்கணும், என்னுடைய ரிப்ஸ் அடிபட்டிருக்கணும், எனி ஃப்ராக்சர் ஆயிருக்கணும். But God protected. நான் எழுச்சி வேறு பார்க்குறேன், ஒரு அடியுமே இல்லை. அப்புறமா நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் உன்னை பாதுகாத்தேன், என் கரை இல்லைன்னா அவ்வளோதான். சும்மா தடிக்கு விழுந்தாலே ஃப்ராக்சர்னு சொல்கிறாங்க, இடுப்பெலும்பு உடஞ்சிச்சுன்றாங்க. ஆனால் கர்த்தர் பாதுகாத்தார். இன்னைக்கு உங்களை பாதுகாத்திருக்கார்ல, நன்றி சொல்லுங்க. மூன்றாவது ஒரு காரியம், தேவனுடைய ஆசீர்வாதத்துக்காக வசனம் சொல்லுகிறது. 5 வசனம் பாருங்க, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நன்மையினால தாவீதுடைய வாழ்க்கையில அவன் ஆரம்பத்துல இருந்து பார்க்கும்போது எத்தனையோ பிரச்சனைகள், தகப்பனால கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, தாயோடைய அன்பு கிடைக்கல, எல்லாரும் புறக்கணிச்சிட்டாங்க. அவனுடைய சகோதரர்கள் அவர் அந்நியனை போல அவனை பார்க்குறாங்க. தான் சொந்த வீட்டுல தாவீது ஒரு அடிமை போல இருக்கிறான். சொந்த வீட்டில் அவனுக்குரிய அங்கீகாரமே இல்லை, அவன் புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அப்படிதான் இருக்கும் பொழுது ஆடு மேய்க்கிறவனை என் ஆண்டவர் அரியணைக்கு உயர்த்துகிறார். ஆடு மேய்க்கிறவனை அவங்க அப்பா ஈசா யோசிச்சிருந்தா ஒரு ஆட்டு ஃபேக்டரி வைக்கிற அளவுக்கு அவனை உயர்த்திருக்கலாம், அவ்வளோதான் முடியும், அதான் தகப்பனால முடியும். ஆனா நான் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆடு மேய்க்கிறவனை அரியணை கொண்டு போயிட்டார், அரியணை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறார், அவனை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். தாவீதுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூடவே இருக்கிறார். அரண்மனையில கூட இருக்கிறார், அவன் வனாந்திரத்துல கூட இருக்கிறார், அவன் அரண்மனைக்கு போனா கூட இருக்கிறார், யுத்தத்துல போனா கூட இருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் கூடவே இருந்து அவனை ஆசீர்வதித்து அவனை மேன்மைப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதம் தந்திருக்கிறாரு? உங்களுக்கு குடும்ப உலக பிரகாரமான ஆசீர்வாதம் தந்திருக்கிறார், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களை ரட்சித்திருக்கிறார்ல, அதுவே பெரிய மகிழ்ச்சி. உங்களை அபிஷேகித்திருக்கிறார்ல, அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். உங்களுக்கு வரங்களையும் வல்லங்களையும் தந்திருக்கிறார்ல, வல்லமை தந்திருக்கிறார்ல, அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். இது எல்லாவற்றையும் எண்ணி ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. நிறைய நேரம் நமக்கு ஆண்டவர் எல்லாம் தருகிறதுனால அது நம்ம நன்றி சொல்ல மறந்து போயிடுறோம், நன்றி சொல்ல மறக்கிறோம். ஒரு மனுஷன் செஞ்சா 10 முறை thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்டவருக்கு நிறைய நேரம் thanks சொல்ல மறந்து போயிடுறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ சொல்லு, இன்னைக்கு நான் நன்றியை ஏறெடுக்க வந்திருக்கிறேன், உன்னுடைய thanks giving accept பண்ண வந்திருக்கிறேன். நம்ம இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஒரு நன்றி உள்ள இருதயத்தோடு ஏசப்பாக்கு நன்றி சொல்லுவோமா? தகப்பனே, இதோ இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து நான் செபிக்கிறேன் ஏசப்பா. இவ்வளோ நன்மையை தாவீதுக்கு செஞ்சாரு. அவனுக்கு கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில முதலாவது அவருக்கு செஞ்ச ஒரு பெரிய ஒரு காரியம், அவனுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிச்சார். அதே போல் ஆண்டவர் எங்களை மன்னிச்சிங்களே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. எங்களை மன்னிச்சிங்களே சப்பா, எங்கள் பாவங்களை பாராதபடி எங்களை மன்னிச்சிங்களே சப்பா. ஆண்டவரே, நிறைய பேருடைய தவறுகளை நீங்க மன்னிச்சிங்களே ஏசப்பா, அக்கிரமங்களை மன்னிச்சிங்களே, மீறுதல்களை மன்னித்தீரே, உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. மனதார நன்றி செலுத்துங்க. ஏசப்பா உங்க கண்களுக்கு முன்பாக கொண்டு வர்றாரு. நீ தவறிட்ட இந்த காரியத்துல, இந்த காரியத்தை நீ தவறிட்ட, ஆனாலும் நான் உன்னை மன்னிப்பு கேட்கும் போது நான் உன்னை மன்னிச்சேன்னு கர்த்தரை இப்ப ஞாபகப்படுத்துறாரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய மன்னிப்புக்காக, என் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தந்த பாதுகாப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனை முறை ஆண்டவரே, எத்தனை இடுக்கண்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், சத்ரு வெள்ளம் போல எழும்பி வந்தானே, கர்த்தர் உங்களை பாதுகாத்தாரே. ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு சகல ஆசீர்வாதத்தாலும் உங்க வாழ்க்கையை நிரப்பி இருக்கிறாரே. ஒரு குறையும் இல்லை. நீங்க எப்படி ஆரம்பிச்சீங்களோ அப்படி இல்லை. ஒரு கோலும் கையுமா தான் யாக்கோபு போகிறான். ஆனா திரும்பி வரும்போது இரு பரிவாரங்களையும் அவன் ஆசீர்வதிக்கிறது போல உங்களை இந்த ஆண்டு எவ்வளவு ஆண்டு ஆசீர்வதிச்சிருக்காரு. நன்றி சொல்லுங்க. தகப்பனே, அநேக பிள்ளைங்க மனதார உமக்கு நன்றி சொல்றாங்கப்பா. கண்ணீரோடு உமக்கு நன்றி சொல்றாங்க. ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சதுக்காக நன்றின்னு சொல்றாங்க. ஆண்டவர் என்னை பாதுகாத்ததுக்காக நன்றின்னு சொல்றாங்க. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சதுக்காக. ஆண்டவர் இல்லாம ஒரு ஆசீர்வாதம் வந்துடாது. ஆண்டவர் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வந்து விடாது. ஆண்டவர் தான் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தந்து உங்களை உயர்த்திருக்கிறாரு. அந்நியனும் பரதேசியமா ஒரு இடத்துல வந்தோம், ஆனா அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து உயர்த்திருக்கிறாரு. மனதார ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தந்திருக்கிறாரு, ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்லுங்க. நல்ல ஒரு வேலை தந்திருக்கிறாரு, ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் தந்திருக்கிறார், நன்றி. நல்ல சபையை தந்திருக்கிறாரு, உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஆண்டவரே, பிள்ளைகள் செலுத்துற நன்றியை கர்த்தர் நீர் கவனிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீங்க பலப்படுத்துங்கப்பா. இன்னும் உமக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு தொடர்ந்து உமக்காக வாழ அவங்கள பலப்படுத்துங்கப்பா. இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல அவங்க இருதயத்தை நன்றினால உம்மை துதிக்கட்டும், நன்றினால உம்மை நோக்கி ஜெபிக்கட்டும் ஏசப்பா. அவங்க பெற்ற ரட்சிப்பை அநேகருக்கு சொல்லும்படி அந்த நன்றி உள்ள இருதயத்தை அவங்களுக்கு தாங்கப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. வேதனையோடு பார்க்கறாங்கப்பா, இன்னும் என் பிள்ளை ரட்சிக்கப்படலையே, என் குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லையேன்னு ஜெபிக்கிறாங்கப்பா. அந்த மாதம் ஆண்டவரே ரட்சிப்பு இந்த வீட்டுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. ரட்சகராக இயேசு பிறந்திருக்கிற இந்த மாதத்துல ஒரு ரட்சிப்பு உண்டாகிறதுக்காக ஸ்தோத்திரம். அவங்க வேதனைகள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும், துக்கம் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. நீங்க அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா, அற்புதங்களை செய்யுங்க. கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க, இந்த வருஷமாவது ஒரு அற்புதம் நடக்குமா? இந்த வருஷமாவது கர்த்தர் என் கண்ணீரை துடைப்பாரா? கட்டாயம் கர்த்தர் செய்வார். அன்று சொல்கிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது மகளே. உன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், உன் கண்ணீரை கர்த்தர் கண்டார். இஸ்ரவேலின் தேவனிடத்தில் நீ என்ன வேண்டிக் கொண்டாயோ உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு கண்ணீரை கர்த்தர் துடைத்து அவங்க விசுவாசத்தை பார்த்து ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க. நான் அப்பிரோஜனமான ஊழியக்காரன், கடமையை மாத்திரம் செய்திருக்கிறோம். எல்லா துதி கனம் மகிமையும் இயேசு ராஜாவுக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு நாள் ஒரு டைம் எடுத்து ஏசப்பாக்கு thank பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்கள் மன்னிச்ச எல்லா காரியத்துக்காக உமக்கு நன்றி, உங்களுடைய பாதுகாப்புக்காக நன்றி. எடுங்க, ஒரு டைரி எடுத்து எழுதுங்களேன், என்னெல்லாம் ஆண்டு செஞ்சார், எதெல்லாம் மன்னிச்சிருக்கிறாரு. நான் எழுத ஒரு நேரத்தில் இதெல்லாம் நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, நீங்கள் மன்னிச்சிட்டீங்க, thank you. இதெல்லாம் நீங்கள் எனக்கு பாதுகாத்திருக்கீங்க ஏசப்பா, இந்த ஆசீர்வாதம் ஏசப்பா, இந்த வருஷத்து இந்த ஆசீர்வாதம் தந்திருக்கீங்க, எனக்கு ஒரு பைக் தந்திருக்கீங்க, எனக்கு ஒரு வீடு தந்திருக்கீங்க. நான் எழுதியிருக்கிறேன். எழுதி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதிப்பார். God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை ஸ்கிரீனில் தெரிகிற மொபைல் நம்பர் மூலம் எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.